வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச சேவை தொடர்பில் கண்காணிக்க விசேட புலனாய்வு கட்டமைப்பு. அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன் சந்தேக நபர் தப்பியோட்டம். வவுனியாவில் பேருந்து மோதி 7 வயது சிறுவன் மரணம். வருட ஆரம்பத்தில் தங்க விலையில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம். பேருந்து கட்டணம் குறைக்கப்படாது வெளியான அறிவிப்பு. வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்றோரின் எண்ணிக்கையில் வரலாற்று சாதனை. 2024 இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்க பணியாளர்கள் மற்றும் அரச சேவைகள் தொடர்பில் கண்காணிப்பதற்காக விசேட புலனாய்வு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்படவுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசாங்க பணியாளர்கள் மற்றும் அரச சேவைகள் தொடர்பில் நாளாந்தம் ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்திற்கு ஏராளம் முறைப்பாடுகள் கிடைத்த வண்ணம் உள்ளன. அவ்வாறு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் விசாரணை நடத்த புலனாய்வு ரீதியான கட்டமைப்பு ஒன்று நிறுவப்பட உள்ளது. ஒவ்வொரு அமைச்சின் கீழும் முதலாம் தர உத்தியோகத்தர் ஒருவர் அதற்கென நியமனம் செய்யப்படவுள்ளார். அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்பதற்கும் அரச சேவையின் வினைத்திறனை அதிகரிப்பதற்கும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்ட பதிவுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதுவரை அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு கிடைக்கப்பெறாத தகுதியான குடும்பங்களை இனம் கண்டு நலன்புரி வசதிகளை வழங்குவது இதன் நோக்கமாகும். அதன் பிரகாரம் தற்போதைக்கு நாடளாவிய ரீதியில் அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவு தொடர்பான வழிகாட்டல் பயிற்சி நெறிகள் வழங்கப்பட்டுள்ளன. புத்தாண்டின் ஜனவரி மாதத்திற்குள்ளாக அதற்கான பதிவுகள் மேற்கொள்ளும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என நலன்புரி நிதிய சபையின் பணிப்பாளர் ஜெயந்த விஜயரத்ன குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் குளியாப்பட்டி பிரதேசத்தில் பெண் ஒருவர் கணவரால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். பரஹருப பிரதேசத்தில் பெண்ணொருவர் நேற்று மண்வெட்டியால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக கணவரின் தாக்குதலால் 37 வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொலையின் பின்னர் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா பாவற்குளம் பகுதியில் சைக்கிள் ஒன்றின் மீது தனியார் பேருந்து மோதியதில் 7 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா பாவற்குளம் படிவம் 2 பகுதியில் பேருந்து சாரதி பேருந்தை நிறுத்திவிட்டு மீண்டும் சேவையில் ஈடுபடுவதற்காக பேருந்தை செலுத்தியுள்ளார். அப்போது சைக்கிளில் பயணித்த 2 சிறுவர்கள் வீதியை கடக்க முற்பட்ட வேளையில் பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார்கள். இதில் சைக்கிளில் பயணித்த 7 வயதுடைய அப்துல் மஜித் உமர் என்ற சிறுவன் உயிரிழந்துள்ளான். சம்பவம் தொடர்பில் உளுக்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,70,562 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,190 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,17,450 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,930 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,99,400 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 23,800 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,90,350 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என இலங்கை பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தில் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த வருட எரிபொருள் விலை திருத்தத்தில் டீசல் விலை குறைக்கப்படாததால் இவ்வாறு பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் பேருந்துகளை இயக்குவதற்கான செலவு மிக அதிகமாக இருக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேருந்துகளை பராமரிக்க உதிரி பாகங்கள் மற்றும் டயர்களுக்கு அதிக பணம் செலவிடப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் இடம்பெறவுள்ள விலை திருத்தத்தின் போது கால வரையறையின்றி பஸ் கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரலாற்றில் வேலை வாய்ப்புக்காக அதிகளவானோர் நாட்டிலிருந்து புறப்பட்ட ஆண்டாக 2024ஆம் ஆண்டு பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் 2022 அதிகளவானோர் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக புறப்பட்டதாக தரவுகள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. கடந்த 2019 முதல் 2024 வரையான 6 வருடங்களில் மொத்தம் 1.3 மில்லியன் பேர் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 1,85,162 ஆண்களும் 1,27,674 பெண்களும் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர்களில் 77,546 பேர் குவைத்துக்கும் 51,550 பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் சென்றுள்ளனர். கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் தென்கொரியா, இஸ்ரேல், ஜப்பான் ஆகிய நாடுகளில் அதிக எண்ணிக்கையிலான இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக சென்றுள்ளனர். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மூலம் ஈட்டப்பட்ட அந்நிய செலாவணியும் 2024 குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டியுள்ள நிலையில் நவம்பர் மாத இறுதியில் 6,462 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. 2024 ஆண்டின் ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் 29ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 20,37,960 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அத்துடன் டிசம்பர் மாதத்தின் 29 நாட்களில் மாத்திரம் 2,33,087 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இந்த வருடத்திற்கான 2 மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை இலக்கினை இலங்கை அடைந்துள்ளது. மேலும் கடந்த ஆண்டில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 4,14,798 ஆகும். அத்துடன் கடந்த வருடத்தில் இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளின் வருகையில் ரஷ்யா இரண்டாம் இடத்தில் உள்ள நிலையில் அந்த எண்ணிக்கை 1,98,601 பதிவாகியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகையில் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பிரித்தானியாவில் இருந்து 1,77,121 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச சேவை தொடர்பில் கண்காணிக்க விசேட புலனாய்வு கட்டமைப்பு. அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன் சந்தேக நபர் தப்பியோட்டம். வவுனியாவில் பேருந்து மோதி 7 வயது சிறுவன் மரணம். வருட ஆரம்பத்தில் தங்க விலையில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம். பேருந்து கட்டணம் குறைக்கப்படாது வெளியான அறிவிப்பு. வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்றோரின் எண்ணிக்கையில் வரலாற்று சாதனை. 2024 இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.